சாமி, இந்த 2 மாசமா என்ன பாவம் பண்ணனே தெரியல சாமி. சுத்தி சுத்தி அடி விழுகுது சாமி. காலை வைக்கிற இடத்துல எல்லாம் கண்ணி வெடி இருக்கிற மாதிரி, பக்கம் பக்கம் திரும்புற இடத்துல எல்லாம் அங்கிட்டு ஒரு பஞ்சாயத்து இங்கிட்டு ஒரு பஞ்சாயத்து, ஓட ஓட விரட்டுறாங்க சாமி. முடியல. ஓஞ்சி ஒரு இடத்துல உக்காந்தா எந்த நேரத்துல எவன் வந்து ஆப்பு வைப்பான்னு தெரியல. கண்ணை மூடுனா கனவுல கூட அதுதான் வந்து நிக்குது. அப்படி இல்லையா மரத்தடியில போய் உக்காந்தா மரக்கெல்லாம் உடஞ்சு விழுகுது. இப்படியே எங்க வாழ்க்கை ஓடுது. இதுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் இருந்தா சொல்லுங்க சாமி, சொல்லுங்க. முடியல. அடிபட்டு உதப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆனதுதான் மிச்சம். பார்த்து சொல்லுங்க.
கவலைப்படாதீங்கம்மா, என்னை நம்பி இந்த ஆத்தால நம்பி வந்திருக்கீங்க, எந்த குறையும் விட மாட்டா.
சரிங்க சாமி, நீங்க தான் ஒரு நல்ல வாக்கு சொல்லணும், பார்த்து சொல்லுங்க.
ஏம்மா, இவரை பார்த்தா எனக்கு நல்ல ஒரு மாதிரியே தெரியல, நல்லா சொல்லுவாரா?
என் வாயில மண்டை மண்டையா வந்துடும். வாயை மூடிக்கிட்டு இரு. நானே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அங்கே இங்கே அலைஞ்சு திரிஞ்சு இந்த சாமியார் நல்லா சொல்லுவான் வாக்குன்னு சொல்லி இங்க வந்து நிக்கிறேன். மறுபடியும் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்து கிட்டிக்கிட்டு மிதிச்சிருவேன். ஒதுங்கி போய் நில்லு போ.
அம்மா, உங்க பேரு தங்கம்.
ஆமா சாமி, ஆமா ஆமா, என் பேரு தங்கம் தான்.
ஆயிரம் தான் தங்கமா இருந்தாலும் உருக்கி பார்க்கணும்னு தானே ஊராரு நினைப்பாங்க. அந்த மாதிரி தாமா உன்னை இப்ப உருக்கி பார்க்கணும்னு ஊரே நினைச்சு நிக்குதுமா.
ஆமையா ஆமையா ஆமையா, எந்த நேரத்துல எவன் வந்து களவாண்டுட்டு போவானே தெரியல. அப்படித்தான் அடிச்சு மொத்த மிதின்னு பந்தாடுறாங்க.
மனசுல அம்புட்டு வலி வேதனை இருந்தாலும் நீ மனசுல சுத்த தங்கம்மா, யாருக்கு எந்த கெட்டதும் நினைச்சது கிடையாது.
வாயை திறந்தாலும் அந்த புழுகு ஆகாச புழுகு. ஊர்ல எவன் நல்லா இருந்தாலும் வயிறு எரியும். இதுல எங்க அம்மா எல்லாத்துக்கும் நல்லது நினைக்கிறா. ஆமா சாமி, ஆமா சாமி, ஊர்ல உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். அதோட சேர்த்து நானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அது ஒரு தப்பா? பாருங்க பாருங்க, பார்த்து சொல்லுங்க.
அப்படி சொல்லணும்னு தாமா நானும் நினைக்கிறேன். ஆனா உன் ஜாதக கட்டாமெல்லாம் கண்ணா பின்னாடி இருக்குமா. அதுவும் இல்லாம சனீஸ்வரர் பயிற்சி ரொம்ப உக்கிரமா இருக்கு. நீ பல நூறு வருஷமா பண்ணின பாவம் எல்லாம் இப்ப அனுபவிக்க வேண்டிய காலகட்டம்.
என்னது, நான் வருஷக்கணக்கா பண்ணின பாவத்துக்கெல்லாம் அனுபவிக்கணுமா?
ஆமாம்மா, நேரங்காலம் ஒன்றும் சரியில்லை. வாயும் கையும் வச்சுக்கிட்டு வீட்டோட இருந்தாலும் உன் பிரச்சனை உன்னை வீடு தேடி வரும். பொட்டுன்னு போகணுன்ற காலகட்டமும் இருக்குது. அதனால பார்த்து சூதானமா இரு. கம்முன்னு உக்காந்தாலும் வீண் பம்பு வரும், வாயை திறந்தாலும் வீண் பம்பு வரும். வாயை புடுங்கறதுக்கு பல நூறு பேர் வருவான். வாயை திறந்தீன்னா வண்ட வண்டையா வாங்கி கட்டுவ. காலத்துக்கு முன்னாடி நீ கட்டுனதெல்லாம் கோட்டையானுச்சு. ஆனா இப்ப நீ கால் வைக்கிற இடையெல்லாம் கண்ணி வெடியா மாறிடுச்சு.
ஆமா சாமி, ஆமா சாமி, அப்படித்தான் இருக்குது. வாயை திறந்தாலே பொல்லாப்புலத்தான் வந்து விடியுது.
ஆசைக்கு ஒரு மகன், அரசால ஒரு மகன், உனக்கு ரெண்டு மகன்.
ஆமா சாமி, 2 பயலுக தான் இருந்து என்ன பிரோசனம்? 10 ரூபாய்க்கு துப்பு இல்லாமல் இருக்காங்க.
இன்னும் 2 வருஷத்துல உன் சின்ன மகனோட வாழ்க்கையே வேற மாதிரி மாறும். அவனோட வாழ்க்கையில எந்த குத்தம் குறை இல்லாம அவன் வாழ்க்கைய வாழ்வான். ஆனா பெரியவனோட வாழ்க்கை அப்படி கிடையாது. பல கெட்ட பழக்கங்களுக்கு போக வேண்டிய வாய்ப்பு இந்த காலகட்டத்துல இருக்கான். சூதானமா பொழைச்சா தப்பிச்சுக்கலாம், இல்லையா படு பாதாள குழிதான் இவனுக்கு நிரந்தரம்.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? 2 ரெண்டு பிள்ளைங்களையும் ஒரே மாதிரி தானே வளர்த்தேன்.
இந்த காலகட்டத்துல அப்படித்தாம்மா இருக்கு. நான் ஒன்றும் பொய் சொல்லல, கட்டத்துல என்ன இருக்கோ அதை தான் சொல்றேன்.
சரி, ஏதோ ஒன்று எனக்கு எப்படி இருக்கும்? எனக்கு இப்போ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க.
பண்றதுக்குன்னு ஒண்ணு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உன்கிட்ட உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு மனங்குளிர உதவி பண்ணு. காசுன்னு கேட்டு வரவனுக்கு மனங்குளிர இல்லைனாலும் வயிறார ஒரு சோத்தை போட்டாவது அனுப்பு. அப்படி கொடுத்தீன்னா இந்த பிரச்சனையிலேருந்து விடிவாலம் கொஞ்சமாவது வரும். அப்படி இல்லையா உனக்கு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாம நடுத்தெருவுல சிங்கி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு கூட வருது.
கஷ்டம்னு வந்து கையை காசு கேட்டா அவன் கையில இருக்க காசையும் பிடுங்கி விட்டு அனுப்பு. எங்க அம்மாவது கஷ்டத்துல இருக்கவனுக்கு உதவுறதாவது. நம்புறத பேசியா நடக்கிறத பேசியா ஏயா நீ வேற. 4 பேத்துக்கு சோத்த போட்டா அவன் நமக்கு என்ன நல்லது நினைப்பான்? தின்னுபிட்டு அங்கிட்டு போய் நம்மளே குசலம் பேசிட்டு போவான். இவனுங்களுக்கு செய்யணும் மாமளை செய்யணும். சாமி, இதை தவிர வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
ஏமா இந்த பரிகாரத்துக்கு என்ன?
ஏன் சாமி, திங்கிறவன் என்னைக்காவது சோத்த போட்டவனோட நன்றியை நினச்சி பார்த்துருக்கானா? சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க பாப்போம். நீங்களே உங்ககிட்டயே தின்னுபிட்டு அங்கிட்டு போய் உங்களை பற்றியே குசலம் பேசிட்டு போவாங்க. அப்படியாப்பட்ட நீர் செய்யறது ஒன்று, சோறு போடாமல் இருக்கிறது ஒன்று. அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. வேற ஏதாவது பேசுங்க. காசு கேட்டு வரவங்களுக்கு கொடுன்றீங்க. காசு கொடுத்தா அவன்கிட்ட இருந்து கடனை திருப்பி வாங்க முடியுமா? அதெல்லாம் முடியாது. வேற பரிகாரத்தை இருந்தா சொல்லுங்க.
ஏம்மா நான் சொன்னேன் பத்தியா, கால நேரம் உனக்கு கடுவா இருக்குன்னு உன் வாயிலிருந்து வார்த்தையை புடுங்குவாங்கன்னு. நான் சொன்ன சின்ன பரிகாரத்தையே உன்னால செய்ய முடியல. அப்புறம் எப்படிம்மா பெரிய பெரிய பரிகாரத்துல எல்லாம் நீ பண்ணுவ? அப்புறம் உனக்கு இதெல்லாம் வந்து விடியாம வேற என்ன பண்ணும்?
சரி சரி, எப்படி செலவானாலும் பரவாயில்ல, வேற பரிகாரத்தை சொல்லுங்க.
சரிம்மா, திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலுக்கு போய் எள்ளு விளக்கு ஏத்தி ஒரு பூசை கொடுத்துட்டு வா. புடிச்ச கரகம் விடணும்னு கடவுளை நல்லா வேண்டிக்க. சனிக்கிழமை தோறும் எள்ளு விளக்கு ஏத்தி சனீஸ்வர பகவானை நினைச்சு காக்கைக்கு ஒரு புடி சோறு எள்ளும் கலந்து வை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா உன் கஷ்டம் குறையும். இதை செஞ்சு புட்டு வா, நல்லதே நடக்கும்.
வயல்ல காக்கா வந்துச்சுனாலே எங்க அம்மா அதை விரட்டு விரட்டுன்னு விரட்டும். அதுக்கு போய் சோற வைக்குமா? ஐயோ ஐயா, காக்காய்க்கெல்லாம் சோற வச்சா அது ஒரு கூட்டத்தையே கூட்டிக்கிட்டு வரும். ஒன்றுக்கு வச்சா 10க்கு வைக்கணும். அதனால அது சரிப்பட்டு வராது. வேற எதுவும் இருந்தால் சொல்லுங்க. அதுவும் இல்லாமல் வந்தால் தின்னுபிட்டு போனால் பரவாயில்ல. கா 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 கான்னு கரைஞ்சி கரைஞ்சி ரொம்ப உயிர் எடுத்துவிடும். அது மட்டும் இல்லை, வீட்டில் ஏதாவது வடகம் கிடகம் காய வச்சோம்னா அதையும் சேர்த்து திருடிக்கிட்டு போயிடும். அதனால அது சரிப்பட்டு வராது. வேற வேற எதுவும் சொல்லுங்க.
சபா, வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலம்மா. நீயே சொல்லுமா, உனக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் நீயே சொல்லு.
சாமி இங்கே பாருங்க, எனக்கு சுற்றி சுற்றி எதிரி தொல்லை அதிகம். அந்த எதிரிகளெல்லாம் அழிக்கணும். அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க. தகடோ கிகடோ எதையாவது ஒன்று கொடுங்க. அவங்க எல்லாம் அழிஞ்சு போகணும். அதுதான் எனக்கு வேணும்.
எந்திரிமா.
என்ன சாமி, என்ன ஆச்சு? இப்போ பொசுக்குன்னு எதுக்கு கோவப்பட்டு எந்திரிக்கிறீங்க?
ஏமா, நான் கடவுளை கும்பிட்டு எல்லாத்துக்கும் நல்லதை மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ மத்தவங்க அழிஞ்சு போகணும்னு செஞ்சு கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? அழிச்சு போடுவேன் பாத்துக்க. முதல்ல எந்திரி, எந்திரி முதல்ல.
சாமி கோவப்படாதீங்க. 5 10 கூடுதலானாலும் பரவாயில்ல, நான் தாரேன். செஞ்சு மட்டும் கொடுங்க.
இங்க பாரு, உன் அஞ்சையும் பத்தி வச்சு நான் நாக்கு வலிக்க முடியாது. உன் அஞ்சையும் பத்தி வச்சு நான் எத்தனை நாளைக்கு திம்பேன்னு நீ நினைச்சிட்டு இருக்க? இங்க பாரு, சாமியை கும்பிட்டு அந்த ஈஸ்வரனே எனக்கு துணை. அவனை நம்பி மட்டும் வாழ்ற வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
நான் காசு நகைக்கு ஆசைப்பட்டிருந்தவனா எப்படி எப்படியோ இருந்திருக்கலாம். உன்ன மாதிரி என்ன நினைச்சுக்கிட்டியா? உன் ஜாதகத்தை பார்த்தோன்னே உன் முகரக்கட்டையில இருக்கிறது தெளிவா தெரிஞ்சுது. நீ எச்சு கையில கூட காக்கா ஓட்ட மாட்டேன்னு. அப்படி இருந்தும் உனக்கு ஏதோ பரிகாரத்தை பண்ணி உன்னை எப்படியாவது ஒரு நல்லதாவது பண்ணி விடுவோன்னு பார்த்தேன். ஆனா நீ எம்புட்டு கேடுகட்ட புத்தியோட இருக்க. அடுத்தவன் அழியணும்னு நினைச்சினா நீ தான் அழிஞ்சு போவ. எந்திரிச்சு போ முதல்ல வெளியே.
சரி சரி, கோவப்படாதீங்க சாமி. ஏன் இப்ப கோவப்படுறீங்க?
இங்க பாரு, இப்ப எந்திரிச்சு போறியா இல்ல ஏதாவது பண்ணி விட்டு அனுப்பவா? ஒழுங்கு முறையில் எந்திரிச்சு ஓடு. செய்வன பில்லி சூனியன்னு என் வாழ்க்கையில ஒரு நாளும் போனது கிடையாது. என்னையவே அழிக்கணும்னு செஞ்சு தர சொல்றியா? நீ தான் அழிஞ்சு போவ. போ முதல்ல வெளியே. உன் ஜாதகத்தை முதல்ல தூக்கிட்டு போ. இதை தொட்டா கூட பாவம் வந்து சேரும். போ முதல்ல வெளியே. டேய் எந்திரிச்சு போங்கடா.
அட போய, பொழைக்க தெரியாத மனுஷா. 5க்கும் 10ம் கொடுக்குறேன், செஞ்சு குடியானா அப்பதான் பேசுறான் பேச்சு. நீ எல்லாம் கடைசி முழுக்க இந்த கந்தடி லுங்கியுமா தான் கிடக்க போறப்ப.
ஓரியா பிள்ளை சுடுதண்ணியை பிடிச்சி மூஞ்சில ஊத்தவா?
ஆமா, கோவத்துக்கு போறாம வேற எதுக்கு வந்திருக்காங்க? போய அவனே, இவன் கிடக்குறான்டா ஒரு வீணா போனவன். வேற ஒரு சாமியா இருந்தானா அவனை பத்தி நம்ம செஞ்சுக்கலாம். இவனும் இவன் ஜோசியம் பாக்குற அழகும். ஐயா, அவங்க தான் கோவப்பட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு மட்டும் வாக்கு சொல்லுங்களே, என் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
தேஞ்சு போன செருப்பு மாதிரி இருக்கும். உன் முகரக்கட்டைக்கு கல்யாணம் தான் ஒரு கேடு. முதல்ல முடிஞ்சா இப்பயே போய் செத்துரு. அடுத்து பிறந்தாவது வா, அப்பயாவது உனக்கு கட்டமெல்லாம் நல்லபடியா இருக்கான்னு பார்ப்போம். இல்லைன்னா கேடு கட்ட புத்தி தான் உனக்கு வந்து தொலையும். போய் தொலைடா. பெண் சாபம் உன்னை சுத்தி சுத்தி வாட்ட போகுது. போ போ, இனி உனக்கு அழிவு காலம் ஆரம்பம். சரி, நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பேர் நம்ம ஜாதகத்தால பார்த்து அவங்க வாழ்க்கையை முன்னேற்றி விட்டுருக்கோம். நமக்கு எப்படி வந்து அமைஞ்சிருக்காளுங்கன்னு பாரு. என்னைய மத்தவங்க மாதிரி நினைச்சுக்கிட்டாங்களா அடுத்தவங்களை கெடுக்கணும்னு? இந்த கேடுகட்ட புத்திக்கு இவ ஒரு காலமும் ஈடேற மாட்டா. அப்பனே ஈஸ்வரா, மன்னிச்சிரியா, மன்னிச்சிரு. கோவப்பட்டுட்டேன், மன்னிச்சிருப்பா, மன்னிச்சிரு. எப்படியோ மகா, இப்போதைக்கு எல்லாத்தையுமே ஏர் ஓட்டியாச்சு. இனி விதை நெல்லு தான் நான் போடணும். அதுக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரியல விதைக்கு.
ஏங்க எவ்வளோ வரும்?
இப்போதைக்கு நம்ம ஒரு 2 காடு 3 காடு மட்டும் போட்டு விடுவோம். அப்படி போட்டாலுமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோவே, ஒரு இதுக்கே வந்து 2000 2500 ரூபா பக்கம் வந்துடும். இதுவும் நல்ல தரமான நெல்லாக இருக்கணும். நம்ம போயிட்டு வாங்கும்போது மட்டமான நெல்லை கொடுத்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் காசு அதிகம் போட்டாலும் நல்ல நெல்லாக வாங்கணும்.
ஸோ அவ்வளோ ஆகுமா? இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையேங்க.
அதுதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். முதல்ல மாதிரி வேலைக்கு எதுவும் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா 15 கையில் கிடைக்கும், ஏதாவது ஒன்று பண்ணுவேன். இப்போ எதுவுமே இல்லாமல் வேற வீட்டில் கிடக்குறோமா. திருவிழா வேற வரப்போகுது. திருவிழாவுக்கு லீவ் போடணும். எங்கிட்டும் வேலைக்கு போனோம்னா இந்த நேரத்தில் லீவ் தர மாட்டாங்க. அதான் சரி வீட்டில் இருக்கனால இதெல்லாம் ஓட்டி விட்டுட்டு வித நெல்லை மட்டும் போட்டு விட்டு தண்ணியை மட்டும் பாய்ச்சி விட்டோம்னா அப்புறம் வெளியில் வேலைக்கு போய்க்கலாம். அப்போக்கப்போ வந்து நெல் பாய்ச்சி தண்ணி மட்டும் பாய்ச்சி விட்டுக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். சரி எப்படின்னு பார்ப்போம்.
பேசாம அப்பா கிட்ட கேட்குவாங்க.
என்னம்மா பேசுற? கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க கிட்ட 10 ரூபாய்க்கு நம்ம கையேந்தி நிக்க கூடாதுன்னு தான் முடிவு பண்ணியிருக்கோம். திடீர்னு போய் அவங்க கிட்ட காசு போய் எதிர்பார்த்தா எப்படி? அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
இல்லைங்க, அதுக்குன்னு சொல்லலை, நமக்கு ஒரு அவசர தேவை, அதுக்கப்புறம் காசு வந்து கொடுத்துருவோம்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அன்னைக்கு இது சாமி கூட வீட்டில் நெல் மூட்டைலாம் கிடக்குடா, விதைக்கு வேணா எடுத்துக்கோ அப்படின்னா. இப்போ சட்டுக்கு சாமி கிட்ட வேணா கேட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கூட காசு கொடுத்துருவோமா?
ம் சரிங்க, சரி அப்படின்னா கூட பார்க்கலாம்.
எப்படியாவது நெல்லை போட்டு விளைய வச்சுட்டோம்னு வச்சுக்கவே, அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை. நமக்கு ஒரு வருஷத்துக்கு அரிசி தேவைக்கு அரிசியும் ஆயிடும், காசுக்கு காசும் வந்துடும் நெல் மூட்டை வித்தா. சரியா மகா?
ஆனால் என்ன, நீங்கள் தான் ஒத்தையில் கடந்து அம்புட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு இந்த மாதிரி நேரத்தில் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய முடியல.
அண்ணி, அதான் நான் அண்ணன் கூட இருக்கல்ல, நான் பாத்துக்கிறேன்.
பார்த்தல வேலை செய்ய ஆள் இருக்கு.
இல்லைங்க, காட்டு வேலையெல்லாம் எம்பிட்டு கஷ்டம்னு எனக்கும் தெரியும்ல. இங்கே வந்து எவ்வளவோ நானும் வேலை செஞ்சுருக்கேன். ஒத்தலாக கடந்து நீங்கள் வேலை செய்ய போறீங்கன்னு நினைக்கும் போது தாங்க கஷ்டமாக இருக்குது. சம்பளத்துக்கு ஆள் வைக்கலான்னு பார்த்தா வேலைக்கு வரவங்களுக்கு கூலி கொடுக்கணும். சரி, ஏதாவது ஒன்று பண்ணுவோம்.
விடு விடு, நான் இருக்கேன், நான் எல்லாம் பாத்துக்கிறேன். நீ எதை பத்தியும் யோசிக்காம குழந்தைய பத்தியும் உன்னை பத்தியும் மட்டும் யோசி போதும், சரியா?
ம் சரி.
ஆத்தாடி ஆத்தா, என்னடி இப்படி சொல்றவ? அந்த பையனை வளர்க்கறதுக்கு எம்பிட்டு கஷ்டப்பட்ட, ஒத்தாளா கடந்துக்கிட்டு காட்டு வேலை பார்த்து மேட்டு வேலை பார்த்துன்னு அம்பிட்டு சம்பாரிச்சு வளர்த்து வளர்த்தா இன்னைக்கு பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு தனி கொடுத்துட போறான். அவள இவன் உருப்பிடுவானா, விளங்குவானா? அது இம்புட்டு சொத்து சவன் யாருக்கு? அவனுக்காக தானே சேர்த்து வச்சிருக்கு. அதெல்லாம் மறந்துவிட்டு போறானே, அவன்லாம் நல்லா இருப்பானாடி?
பாருடி, நான் வளர்த்த கடா என்னையே மாறில குத்துன்ற கதையா பாரு, என்னையே முட்டி தள்ளுது.
கவலைப்படாத கவலைப்படாத சாந்தா, வரட்டும், நான் பேசிக்கிறேன் சரியா? நீ வந்து வசனம் பண்ணிக்கிட்டு இருக்காத.
இல்லடி அம்மா, எனக்கு மனசே வெட்டு போச்சு. அவனையெல்லாம் வளர்க்க எம்பிட்டு கஷ்டப்பட்டேன். இந்த ஊர்க்காரவனுங்க எல்லாம் கொஞ்சம் அசந்து என் சொத்து சுகத்தெல்லாம் ஆட்டையப்பட பார்த்தாங்க. அத்தனை பயல்களையும் மொத்தமாக முடிச்சு போட்டு அப்படி தூக்கி வீசினேன். ஆனால் இன்னைக்கு பெத்த பையன் என்ன தூக்கி வீசுறான். என்ன பண்றது? வீட்டுக்கு வந்த மவராசி சரியில்லை, யாரை போய் நொந்து என்ன ஆகுறது?
வளர்ப்பு சரியில்லடி, உள்ள வளர்ப்பு சரியில்லை, அவளைத்தான் என்ன பண்றது? அவளையும் சொல்லி ஒன்றும் ஆக போறது இல்லை. அவ ஆத்தா கறி வரட்டும், குடிச்சு 4 போடு போடுறேன், நீ ஒன்றும் பேசாத.
சரி சரி, வண்டி சத்தம் கேட்குது, வந்துட்டாங்க போல இருக்கு. கம்மனி இரு, அப்புறம் நான் அந்த எல்லாம் சொல்லி கொடுத்தேன், என்னால தான் வந்துச்சு பிரச்சனைன்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. நீ எதுவும் தெரியாத மாதிரி இருந்துக்க சரியா? நீ ஏன் கேட்குற மாதிரி கேளு, நான் சொன்னதை இருக்க வேண்டாம்.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
நீ முதல்ல கண்ணை தொட, அழுதுகிட்டு நீ இருக்காம.
என்ன மொட்டத்தை
வாங்கப்பா. எங்க குடும்பமா எல்லாம் போயிட்டு எங்கிட்ட வரமா இருக்கு?
திருவிழா ஆரம்பிக்கும் போதுல அதான் அத்தை அப்புறம் பொண்டாட்டி எல்லாம் ஊர்ல இருந்தாங்க, கூட்டிட்டு வந்தேன்.
ஓ சரிப்பா சரிப்பா, சந்தோஷம். வாங்கம்மா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. என்னம்மா வீடு வாசலாம் அப்படி அப்படியே கிடக்குது, போட்டது போட்டபடியே கிடக்கு. நீ பாட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்ட, இந்த இதெல்லாம் பார்க்கலையா?
அட மொட்டத்தை, நாங்க வேற பக்கம் வீடு பார்த்துட்டோம். அதனால கிளம்ப போறோம் அங்க.
என்னது வேற பக்கம் வீடு பார்த்துட்டீங்களா? என்னப்பா சொல்றீங்க?
அதுவா கொஞ்சம் ஜாதகம் பார்த்தோம், நேரம் சரியில்லைன்னாங்க. அதான் கொஞ்ச நாளைக்கு தள்ளி இருக்கலான்னு.
தள்ளி இருக்கீங்களா? அப்ப இப்படி சொத்து சொகம் யாருக்கு சேர்த்து வச்சிருக்கா உங்க ஆத்தாக்காரி? இல்ல யாருக்கு சேர்த்து வச்சிருக்கா? தனியா போறீங்களாம்ல, தனியா? கம்முனு இருங்கப்பா.
இல்லத்த, நானும் பொறுத்து பொறுத்து போயிட்டேன். இனி எல்லாம் செட் ஆகாது. எப்பயும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கு. நம்மளும் வேலைக்கு போயிட்டு வந்து நிம்மதியா ஒரு நேரம் தூங்கி எந்திரிக்கலாம்னா கூட முடிய மாட்டேங்குது. நிம்மதியே இல்லை. அதான் ஒருத்தராவது விட்டு கொடுத்து போகணும், விட்டு கொடுக்கறது இல்லை. அதான் சரி தனியா போயிடலாம்.
வயசாகி போச்சு உன் ஆத்தாக்காரிக்கு. அவ ஏதாவது துடுக்கு வடுக்குன்னு ஏதாவது ஒண்ணு பேசுவா, அதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்கலாமா? ஏமா உன் அம்மா உன்னை திட்டுனா நீ அப்படித்தான் இருப்பியா? சரி அம்மா தானே திட்டுறா அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுட்டு அடுத்த நிமிஷமே பேச மாட்டியா? அந்த மாதிரி மாமியாவும் அவ அம்மாவை நினைச்சுக்க. அவளும் எத்தனை வருஷம் இருக்க போறா? இப்படி சொத்து சுகம் சேர்த்து வச்சு எதுக்கு நீங்க பாட்டுக்கு தனியா அங்கிட்டு போய் ஒத்தையில இருக்கிறதுக்கா? அதுவும் இந்த ஊர்ல இவங்க அப்பா இருக்குன்னா அம்புட்டு பெரிய பேர் இருக்குது. மொத்தத்தையும் அப்படியே குழி தோண்டி புதைச்சிருவீங்க போல இருக்கே. அப்படியெல்லாம் போகக்கூடாது. எல்லாம் ஒற்றுமையா ஒரே வீட்டுல தான். உனக்கு என்ன நாத்தனார் அங்க குடும்பம் இருக்கா? இல்லை சொந்த பந்தம் யாரோ வார வார மாமியார் ஒருத்தி, அவ ஏதோ லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருப்பா. அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு தனி குடுத்தனம் போனா எப்படி?
நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே நானும் சொல்கிறேன், அதையும் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க.
என்னம்மா என்ன பேச போற?
இல்லை, எனக்கு நாத்தனா நங்க கிடையாது, சொந்த பந்தத்தோட வருகை கிடையாது. அப்படி இருந்தும் எனக்கு சொல்கிறீங்கல்ல, என் அம்மா பேசுனா நான் பொறுத்துப்பேன்னு, அதே மாதிரி என் அத்தை பேசினாலும் நானும் பொறுத்துப்பேன். ஆனால் அவங்க என்னைய பிள்ளையா நினைக்கணும்ல. நீங்கள் சொல்லுங்க, அத்தைய நான் அம்மாவா நினைக்கிறேன், ஆனால் அவங்க மருமகளை பொண்ணாக நினைக்கணும்ல. அப்படி நினைக்கிறது இல்லை. அவங்களே விட்டு கொடுத்து போகாத போது நான் மட்டும் எதுக்கு விட்டு கொடுத்து போகணும்?
ஒத்த கேள்வியில செருப்பை எடுத்து சாணியில முக்கி அடிச்ச மாதிரி கேட்டுவிட்டாலே. ஏண்டி என்னடி சொல்றது?
விளக்கமாறு பிஞ்சு போச்சுன்னு சொல்லு. அறிவு கெட்டவளே, உன்னை கூப்பிட்டதுக்கு நீ என்னையே திருப்பிக்கிட்டு கேளு. நான் சொல்லி கொடுத்த மாதிரி அவன் அங்கிட்டு திரும்பி பேசி எருமை.
நீ சொல்றது வாஸ்தவம் தானம்மா. அதுக்குன்னு அவ பேசுறான்றது நீ தனி கொடுத்தனம் போனா சரிப்பட்டு வராது. ஏமா நீங்க பொண்ணை பெத்தவங்க நாளை பின்ன உங்களை தான் குறை சொல்லுவாங்க. ஆத்தா கறி பிள்ளை எப்படி வளர்த்து வச்சிருக்கா, நான் வந்தா நல்லா அந்த குடும்பத்தை பிரிச்சு விட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. எம்புட்டு செலவு பண்ணி கல்யாணம்லாம் பண்ணுனா உங்களுக்கே தெரியும். அம்புட்டு ஆடம்பரம் பண்ணி கல்யாணம் பண்ணி எதுக்கு இவங்களை சந்தோஷமா இருக்கணும் தானே இப்படி பிரிஞ்சு வீட்டை விட்டு போகணும்னா? நீங்களும் பிள்ளைய பெத்தவங்க, நாங்களும் பிள்ளைய பெத்தவங்க. அதனால சொல்றேன், அங்கிட்டு எங்கிட்டும் போக வேணாம், இங்கிட்டே இருங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
இல்லத்த, அது செட் ஆகாது.
என்ன இப்ப தனி கொடுத்தனம் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படிதானே?
ஆமாத்த, வீட்டெல்லாம் பார்த்தாச்சு, அட்வான்ஸும் கொடுத்தாச்சு.
இது ஒரு நாள் செஞ்ச வேலை இல்லை, பல நாளாக எல்லாம் திட்டம் போட்டு தான் செஞ்சிருக்காங்க.
இல்லப்பா, தனி கொடுத்தனம்னா சரிப்பட்டு வராது. உங்க அப்பா இருக்க பேரே கெட்டு போயிடும். மாமியார் குடும்பம் அதனாலதான் மருமக வந்துட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல மருமக குடும்பத்தை பிரிச்சுட்டான்னுவாங்க. அதனால எங்கிட்டும் போக வேணாம். இந்த வீட்டுல ரெட்டையா ஒரு கோட்டை போடுங்க. இந்த பக்கத்துல ஆட்டாக்காரி இருந்துட்டு போட்டு இந்த பக்கத்துல நீங்க ரெண்டு பேரும் இருந்துட்டு போங்க. தனித்தனியா வலையாக்கிக்கங்க. அவளுக்கு தேவையான அவ சமைச்சுக்கிட்டு, உங்களுக்கு தேவையான நீங்க சமைச்சு சாப்பிடுங்க. அடுத்த பக்கம் போய் வாடகை கட்டி வாழ்றதுக்கு பதிலாக சொந்த வீட்டுலயே ரெண்டா இருந்துட்டு போங்க. ரெண்டு வலையை வச்சுட்டு போங்க.
இவ பஞ்சாயத்து பண்ணி அவளை சேர்த்து விடுவான்னு பார்த்தா, நான் வேலை செய்ய கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் அவள் வெளியே போனால் நம்மளால முடியாதுன்னு பார்த்தா, இவ ஒத்த வீட்டுல ரெட்டப்பானை வைக்கணுன்றாளே. இதை செவிட்டு சிரிக்கி என்னதான் பண்ணி தொலையுதுன்னு தெரியலையே.
இல்லத்த, அது செட் ஆகாது.
அதெல்லாம் ஆகும். எம்மாடி, ஒத்த வீட்டுல பானையை வைங்க. அவ அவளுக்கு தேவையான சமைச்சுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு பிடிச்ச தேவையான ஆக்கி சாப்பிட்டுக்கோங்க. உங்க உங்க சொந்த பந்தம் உன் வீட்டுக்கு வரட்டும், அவ சொந்த பந்தம் அவ வீட்டுக்கு வரட்டும், ரெண்டு பங்கமும் இருந்துட்டு போங்க, அவ்வளவுதான். எதுக்கு அங்க தனியா போய்க்கிட்டு கஷ்டப்படணும்? என்ன அடிச்சாண்டா நான் சொல்றது சரிதானே? எனக்கே வேலை செய்ய கஷ்டமா இருக்குன்னு தான் சரி இவன் நல்லா சமைச்சு போடுவாளே, இவளை அப்படியே அமைக்கிறோன்னு பார்த்தேன். இந்த மொட்டைக்கறி பண்ணின வேலை இன்னைக்கு எனக்கு ரெண்டு வேலையை ஆக்கி விட்டாளே.
ஏற்கனவே நான் பல கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன். இதில் வேற எத்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு இவன் வேற பின்னாடியே சுற்றிக்கிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான். வெளியே போய் நிற்க முடியல, எங்கிட்டும் போக முடியல, பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கான். இதில் வேற பாட்டு வேற, என்னதான் பண்ணி தொலைகிறதுன்னே எனக்கு தெரியல. அப்பா அம்மா கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவங்க போய் சண்டைக்கு போயிடுவாங்க. அதுவும் இல்லாமல் சாரோட பையன் சார் கடைசியில் என்னதான் தப்பாக நினச்சிப்பாரு, காலேஜில் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி என்னதான் திட்டுவார். எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, பல்ல கடிச்சிட்டு எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகலான்னு பார்த்தாலும் வந்து வந்து என்கிட்ட பேசி பேசி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். ஏற்கனவே ஒருத்தன் என் வாழ்க்கையில் வந்தான், பண்ணாத பாவமெல்லாம் பண்ண வச்சு என் பெற்றவங்களை ரொம்ப கஷ்டப்பட வச்சுட்டான். இப்போதான் நான் நிம்மதியே இருக்கேன். இதில் இவன் வேற, என்னதான் பண்ணுறதுன்னே எனக்கு ஒன்றுமே புரியல.
ஏய் விக்கல் எடுக்குதுடி, கொஞ்சம் தண்ணி மொண்டு வாவே.
விக்கல் எடுக்குதுன்னா அப்போ யாரோ ஒன்று நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். யாருடா யார் நினைக்கிறது?
அதெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது, போ போய் தண்ணி மொண்டு வா.
உனக்கு கையும் காலும் நல்லா தானே இருக்குது. உனக்கு வேணா நீ மோந்து குடி, எனக்கெல்லாம் வேணும்னா நீ என்ன மோந்து குடிக்கிறியா?
ஏய் அண்ணன்டி, என்னமோ விரோதி கிட்ட பேசிட்டு இருக்க மாதிரி பேசிட்டு இருக்க, தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணியை மோந்துட்டு வா.
அண்ணனாவது கண்ணனாவது யாருக்கும் பாடுற பட்சமே கிடையாது. அவன் அவன் எதை செய்கிறானோ அதுதான் அவனுக்கு வந்து விடியும்.
இவருக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டியே ஆகணும், இல்லைன்னா சும்மா பின்னாடி வந்துக்கிட்டே தான் இருப்பான்.
ஐயே, இந்த ஐபிஎல் போட்டாலும் போட்டாங்க 24 மணி நேரமும் இதே தான் டிவியில் போட்டுட்டு உக்காந்துருக்கீங்க. போட்டதே தான் திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருக்கான். சும்மா நாடகத்தை எதுவும் போடுங்க. ராத்திரி கொஞ்ச நேரம் வீட்டிலேருந்து ஒரு நாடகத்தை பார்க்க முடியுதா? காடு மேடு அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்தவங்களும் ஒரு நிம்மதியாக ஒன்று பார்க்க விடுறதில்ல. சும்மா கிரிக்கெட்டு கிரிக்கெட்டு கிரிக்கெட்டுன்னு.
அட இவ வேறம்மா, ஒன்னுத்தையும் உருப்படியா பார்க்க விட மாட்டேன். எப்பயும் தான் நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்க? ஐபிஎல் போடும்போது தானே நான் பாக்குறேன். இரு இரு முடியட்டும், போகிற பார்க்கலாம்.
ஃபோன்லேயும் பார்த்துக்கங்க, டிவிலையும் பார்த்துக்கங்க. நான் அடுத்த வீடு தான் போய் போய் பார்க்கணும் போல இருக்கு.
அட இருடி அம்மா, இதை பாத்துக்கிறேன் இரு.
வித்யா, வெளியே அந்த இடத்துல பூட்டு சாவியை வச்சுட்டு வந்துட்டேன், அதை அப்படியே எடுத்துட்டு வாமா போ. மா இல்லைம்மா நான் போகல, நீங்கள் எப்போ தானே வெளியேருந்து உள்ளே போனீங்க. அட காலை வலிக்குதுடி, உங்கள் அப்பாரும் டிவியை மாற்ற மாட்டேங்கிறாரு, நான் போய் சாப்பிட்டு விட்டு படுக்கலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். போ, அதை மட்டும் எடுத்துட்டு வா, இந்த பின்னாடி பக்கம் பூட்டி விட்டுறதுக்கு. ம் சரி.
ஆமாங்க, இந்த காலத்துல எல்லாம் காசுன்னா வாயை பொழந்துட்டு இருக்க இதில் அந்த பையன் எப்படி காசே வேணான்னு சொல்லிட்டான் பார்த்தீங்களா?
இந்த மாதிரி எதுக்குமே ஆசைப்படாத பசங்களுக்கெல்லாம் அப்படியே செய்யணும்னு தோணும். ஆனா நமக்கு வந்து வாச்சான் பாரு மாப்பிள்ளைன்னு. அந்த மண்ணாங்கட்டி மட்டும் இப்போ என் கையில கிடைச்சான் அவனை அப்படியே உருக்கிடுவேன். என்ன பண்ணி தொலைறது, நமக்கு வாச்சது அந்த லட்சணம். அவங்க வீட்டில் நல்லா வளர்த்துருக்காங்க பாரு, காசுக்கே ஆசைப்படாம. இந்த மாதிரி பசங்களை எல்லாம் பார்க்கறது இப்பெல்லாம் அபூர்வமா இருக்கு. காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்யறேன்ற இந்த காலத்துல காசே வேணாம் அப்படின்ற பசங்களையும் பார்க்க அரிதுதான்.
என் விக்கதிரி கொஞ்சம் தண்ணி வந்து குடுறி. அப்புறம் விக்கி நான் செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறமேட்டு உனக்கு கல்யாணத்துக்குள்ள நகை போட மாட்டேன்.
நீ அப்படியே போடுவேன்னு தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. போட.
Please D.
அப்பா படுத்து வாண்டா. இதுக்கு தான் இவன் பக்கத்துல வந்து உட்கார்றதே இல்லை. தண்ணியை கொண்டு வா, பன்னியை கொண்டு வான்னு.
யார் நம்மளை இப்படி நினைக்கிறது?
ஷபா, இவனுக்கு வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டானா? 24 மணி நேரம் வெளியவே தான் உட்காந்துருக்கான். வெளியே வர முடியல, போக முடியல.
என்னடா இது விக்கல் நின்றுச்சு? அப்ப நம்மள நினைச்சது நம்ம ஆளுதானோ? ஹலோ மேடம், மேடம், இன்ன வரைக்கும் ஒரே விக்கல்.
என்ன? அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? வேணும்னா போய் தண்ணியை மோந்து குடி.
இல்ல, வேண்டுனவங்க யாரோ என்னை நினைச்சாங்க போல, அதுதான் விக்கல் வந்துட்டே இருந்துச்சாம். என் தங்கச்சி சொன்னான். எனக்கு வேணும்னா அது நீங்க தான். என்ன நினைச்சீங்களா?
எனக்கு வேற வேலை பொழப்பு இல்லை பாரு. உன்னை நினைச்சிட்டு உட்காந்து அந்த வேலையா?
ஏ கோவக்கார கிளி, ரொம்ப கோவப்படாத சரியா? நீ தானே என்ன நினைச்சது, அதான் நீ வெளியே வந்தோடனே எனக்கு விக்கல் நின்றுச்சு.
ஷபா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா சாமி.
கோவக்கார கிளியே என்னை கொத்தி விட்டு போகாது. ஆனா நிஜமா விக்கல் நின்றுச்சு. ஒருவேளை நினைச்சிருப்பாளோ? இருக்கும் இருக்கும், ஆனா வெளியே சொல்ல மாட்டேங்கிறான் கள்ளி.